Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் ராஜகம்பீரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் சினிமாவில் நகைச்சுவை கதாபாத்திரங்களை நடிக்கிற நடிகர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்துகிட்டு இருக்குது. அது காலங்காலமாக அது அந்த நினைவலைகளில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அது இப்போ இந்த சோஷியல் மீடியா ட்ரெண்டெல்லாம் மாறினதுக்கப்புறம் கூட அதிகமான மீம்ஸ்களுக்கு நகைச்சுவை நடிகர்கள் தான் ஹீரோக்களாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. நார்மலாக ஒரு ரியாக்ஷன் என்னன்னு போடுறது கூட நகைச்சுவை கதாபாத்திரங்கள் நடித்தவர்களுடைய வசனங்களை தான் அவங்க மேற்கோள் காட்டி அந்த கிளிப்பிங்ஸ்லாம் போடக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஆனாலும் நகைச்சுவை நடிகர்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஃபேமஸ் ஆனால் நம்ம வந்து ஹீரோ ஆயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குது. ஏன் இந்த கதாபாத்திரங்களை அவங்க ரொம்ப விரும்பாமல் அடுத்த நிலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க?
இல்லை, நகைச்சுவை நடிகர்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு கிடைக்கிற முக்கியத்துவம் என்பது சில நேரம் ஹீரோக்களை தாண்டி அமைந்து விடும். சில திரைப்படங்களில் ஹீரோவுக்காகத்தான் படம் ஓடிச்சா, இல்லை வந்து அந்த காமெடியனுக்காக ஓடிச்சா அப்படிங்கிற விமர்சனம் ரசிகர்களுக்கு மத்தியிலே வந்துடும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா புராணகால படங்கள் மாதிரி செந்தமிழ் பேசக்கூடிய படங்கள், ராஜா வரலாற்று படங்கள், இப்படிப்பட்ட படங்களில் வந்து எல்லாரும் தூய தமிழ் செந்தமிழ் பேசிகிட்டு இருக்கும்போது நாகேஷ் மாதிரி கேரக்டர் வந்து திருவிளையாடல் மாதிரி படத்தில் ஐயோ ஐயோ ஆயிரம் பொண்ணாச்சே அப்படின்னு சாதாரண மக்கள் மொழியில் தான் அவங்க பேசுவாங்க. ஏன்னா நகைச்சுவை வந்து செந்தமிழில் பேசி உருவாக்க முடியாத ஒரு விஷயம் அது. மக்கள் எதையெல்லாம் புழங்குறாங்களோ, என்ன சொல்லையெல்லாம் பேசுகிறாங்களோ அதுதான் நகைச்சுவைக்கான மொழியாக இருக்கும். அப்போ இரவு பகலாக வந்து என்ன செய்வாங்கன்னா நகைச்சுவை நடிகர்கள் வந்து ஹீரோ வந்து வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் நடிச்சிட்டு இருப்பார் அதிகபட்சம். ஆனால் நகைச்சுவை நடிகர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வருடம் வெளியான ஒரு இரநூறு படம் வெளியாகுது அப்படின்னா அதில் பாதிக்கும் மேற்பட்ட படங்களில் நகைச்சுவை நடிகர்களுக்கான கால் ஷீட் வந்து இருக்கும் எப்போவுமே. அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாகேஷ் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தார் அப்படிங்கிறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அப்புறம் சுருளிராஜன் மாதிரி, தேங்காய் சீனிவாசன் மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. கவுண்டமணியோட சாம்ராஜ்யம் வந்து ரொம்ப எண்பதுகளின் காலகட்டத்தில் ரொம்ப பெரிய ஒரு காமெடியனா கவுண்டமணி செந்தில் ஜோடி வந்து ரொம்ப நாள் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா எண்பதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், ilayaraja இசையும் கவுண்டமணி செந்தில் ஜோக்கு இருந்துச்சுன்னா வியாபாரம் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். அப்போ வந்து கதாநாயகன் வீக்காக இருந்தால் கூட இப்போ ராமராஜன் படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கரகாட்டக்காரன் மாதிரி படங்களில் அந்த காமெடியை தான் அந்த படத்தை நினைவு கூறுறதே அதில் இருக்கக்கூடிய வாழைப்பழ காமெடி தான். படம் வந்து பழசாயிரும், பாடல்களும் கேட்டு கேட்டு வந்து அதுவும் பழசாயிடும். நீங்கள் நகைச்சுவைக்கு மட்டும்தான் அடுத்தடுத்த தலைமுறையிலேருந்து ஆடியன்ஸ் வந்துக்கிட்டே இருப்பான். அப்புறம் வந்து வைகை புயல், வைகை புயலுடைய நகைச்சுவை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வடிவேலோட நகைச்சுவைங்கிறது உருண்டு புரண்டு சிரிக்கிறதுக்கான ஒரு விஷயமாக இருக்கும். அது என்ன காரணம்னா மற்ற நடிகர்களுக்கும் வடிவேலுக்கும் ஒரு மிக முக்கியமான வித்தியாசம் இருக்கிறது.
கவுண்டமணி வந்து செந்தில அசிங்கப்படுத்தி சிரிக்க வைப்பாப்புல. அவமானப்படுத்துகிற விஷயங்களா, டே கூமுட்டி தலையா, ஞானப்பழத்துக்கு கொட்டை இருக்கான்னு கேட்குற மாதிரி, இது மாதிரி விஷயங்களுக்குள்ள ஒரு அறிவாளிக்கும் முட்டாளுக்குமான உரையாடல் அப்படிங்கிற மாதிரி தான் கவுண்டமணி செந்திலுடைய நகைச்சுவை எல்லாமே இருக்கும். அவரை மட்டம் தட்டுறது தான் அவருடைய காமெடியாகவே இருக்கும். ஆனால் அதுக்கு நேர் விரோதமாக தன்னை கேவலப்படுத்திக்கிற மாதிரியான இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல நகைச்சுவை பண்ணுறதுல வடிவேலை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு பொம்பளை ரவுடியை கைது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு போலீஸை வந்து போகக்கூடிய வடிவேல் வந்து உள்ள அவருடைய போலீஸ் யூனிஃபார்மையெல்லாம் கழட்டி வச்சுக்கிட்டு அந்த ரவுடி வந்து தொப்பியோடு வெளியேறி போகிறதும், நான் வந்து அம்மனமாக கிடக்கண்டா என்னை காப்பாற்றுங்கடா அப்படின்னு ஒரு கத்துற சீன் இருக்கு இல்லையா, இதை வந்து வேற எந்த காமெடி நடிகராவது நடிக்க ஒத்துக்குருவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு இமேஜ் இருக்குல்ல, தன்னை வந்து அசிங்கப்படுத்தி தான் சிரிக்க வைக்க முடியுங்கிற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சார்லி சாப்ளினுக்கு பின்னாடி, சார்லி சாப்ளின் வந்து அவரே வழுக்கி விழுவார், அவரே கீழே விழுவார், மண்டையில் அவர் மேலே வந்து எல்லா பொருளும் விழுகும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் அடிபட்டு ஓடுவார், திரும்ப ஓடுற இடத்துல தடுக்கி விழுவார். இப்படி தான் அவருடைய நகைச்சுவை பூராமே இருக்கும். அப்போ அவருடைய நகைச்சுவை வந்து தன்னை தாழ்த்திக்கிற நகைச்சுவை தான். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலுடைய நகைச்சுவை வந்து அப்படி இருக்கும். அதனால தான் நம்ம நினைவில் எப்பொழுதுமே நம் வாழ்வில் நடந்த அபத்தங்கள், தோல்விகள், அவமானங்கள், கேவலப்படுறது இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து சீனா வந்து இவர் நடிச்சிருப்பார். ஏமாத்த ஏமாற்றப்படுறது, ஏமாத்துறது, படித்துற பாண்டி மாதிரி கேரக்டர், இப்படி நிறைய கேரக்டரில் பார்த்தீங்கன்னா அவர் தன்னை கேவலப்படுத்திக்கிற காட்சிகளை ரொம்ப துணிந்து அவர் நடிப்பார். அதில் அவர் அபாரமான வெற்றியை பெற்றார். அவர் அடைந்ததற்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னா, நான் போய் இப்போ இந்த சுந்தர்சி படத்தில் வந்து போய் சுந்தர்சியை காப்பாற்றிட்டு வந்துடுறேன், இந்த சூர்யாவை காப்பாற்றிட்டு வந்துடுறேன், விஜயை காப்பாற்றிட்டு வந்துடுறேங்கிற அளவுக்கு வந்துட்டார். அவர் பெரிய நகைச்சுவையினுடைய சூப்பர் ஸ்டார் ஆகிட்டார். அவரோட காட்சிட்டுக்காக ரஜினிகாந்த்லாம் காத்திருக்கிறது மாதிரியான ஒரு காலகட்டம் அவருக்கு வந்துச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா, ரொம்ப உச்சபட்சமான வளர்ச்சியில் அவர் வருகிற போது நகைச்சுவை நடிகர்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, சத்யராஜ் ஹீரோவாக நடிக்கிற படத்தில் தொண்ணூறுகள் காலகட்டங்களில் நான் சொல்கிறேன், அவர் ஹீரோவாக நடிக்கிற படத்தில் அவரோட சம்பளம் பத்து லட்சம். அதே படத்தில் காமெடியனாக நடிக்கிற கவுண்டமணிக்கு முப்பது லட்ச ரூபா சம்பளம். இது எங்கேயாவது நம்ம நம்ப முடியுதா அப்படின்னு பார்த்தா இதுதான் உண்மை. அந்த அளவுக்கு அவருக்கு மார்க்கெட் வந்து அதிகமாக இருந்துச்சு. அப்படி ஒரு அப்போ ஹீரோவை தாண்டி இரண்டு மடங்கு கூடுதல் சம்பளம் வாங்கக்கூடிய அளவுக்கு காமெடியன்களுடைய தேவை தவிர்க்க முடியாதா இருக்குது. என்னதான் நம்ம காமெடியனாக நடித்தாலும் நம்ம படம் முழுக்க நம்ம கிடையாது, நம்மளை நம்பி இந்த படம் கிடையாது அப்படிங்கிற ஒரு இடம் வருகிற போது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன செய்வாங்கன்னா, பெரிய ஹீரோக்கள் டேட்டு கிடைக்காதவங்க. நீங்கள் பாலச்சந்தர் வந்து எம்ஜிஆர் திரைப்படத்துக்கே கூட பணியாற்றக்கூடிய வாய்ப்பு பெற்றவர். அவர் வந்து முதல் முறையாக படம் எடுக்கணும்னு முடிவு எடுக்கிறப்ப நாகேஷோட கால்ஷீட் வச்சு தான் அவர் எடுத்தார். அப்போ அவங்கள வந்து ஒரு நகைச்சுவை நடிகனை வந்து கண்கலங்குற கதாபாத்திரமாக கூட மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி நீர்க்குமிழி மாதிரியான ஒரு பரிசோதனை முயற்சியெல்லாம் பண்ணி அப்போ அது சக்ஸஸ் ஆகிருக்கு. ஏற்கனவே ஒரு காமெடியனை வைத்துக்கொண்டு கதாநாயகனாக காட்டும் போது ஒரு ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் கிடச்சிரும் அப்படிங்கிறதுல ஒரு கம்ப்ளீட் காமெடி ஸ்கிரிப்ட் பண்ண முடியுங்கிற கான்ஃபிடென்ட் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து அதை களத்தில் இறங்குனாங்க. அப்படி தான் வடிவேலுக்கும் கூட கவுண்டமணி நிறையா கா இதாக நடித்தார், ஹீரோவாக நடித்தார், பயங்கர ஃப்ளாப் அந்த படம்லாம். வடிவேலுக்கு வந்து பெரிய அளவில் வந்து இருபத்தி மூணாம் புலிகேசி பெரிய ஓப்பனிங் கொடுத்துச்சு. ஆனால் அது நிலைக்கும்னு அவராக நினச்சிக்கிட்டார். ஆனால் அது நிலைக்கலை. அதுக்கு அதுக்கடுத்து வந்து இந்திரலோகத்தில் நான் அழகப்பன், தெனாலிராமன் எல்லாமே வந்து அவருக்கு வந்து பெரிய வெற்றியை அவருக்கு தரலை. அப்போ அவர் நீண்ட இடைவெளி ஆயிடுச்சு அவருக்கு, கதாநாயகன் நடித்து நீண்ட இடைவெளி. அப்புறம் இப்போ சமீபத்தில் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்து அந்த மாமன்னன் படத்தில் ஒரு கேரக்டர் ரோல் மாதிரி அவர் நடித்தார். இதே நிலைமை தான் சந்தானத்துக்கும். சந்தானமும் வந்து நான் சிம்புவுடைய அறிமுகத்தில் உருவாகி காமெடியனாக ஒரு ரவுண்டு வந்தார். சூரியும் அதே மாதிரி வந்து காமெடியனாக ஒரு ரவுண்டு வந்தப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, ஹீரோக்களுக்கு இருக்கக்கூடிய பஞ்சம் இருக்குல்ல. நீங்கள் வந்து புதுசாக வந்து ஒரு தயாரிப்பாளர் வர்றாரு, ஒரு புதுசாக ஒரு இயக்குனர் வர்றாரு, அவர்கிட்ட வந்து எல்லாருமே போய் vijay சேதுபதிகிட்ட கால் ஷீட் வாங்கணும், சிவகார்த்திகேயன்ட்ட வாங்கணுங்கிற சாத்தியம் இல்லாமல் போகிற போது ஏன் இந்த கதையை வந்து நம்ம ஒரு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கட்டுமே, ஒரு யதார்த்தமாக இருக்கட்டுமே அப்படின்னால இப்போ வெற்றிமாறன் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் இயக்குனர்கள் கூட சூரியை வச்சு ஒரு படம் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க நிரூபிக்கிறாங்க இல்லையா? அப்போ சூரிய முழுமையான கதாநாயகனாக மாற்றப்படுறார். அதனால் இது சம்பளம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் ஹீரோவாக இருக்கிறத விட சேஃப்டி எதுனா அவங்க வந்து காமெடியனாக இருக்கிறது தான். ஏன்னா தொடர்ந்து எவர் கிரீனாக நம்ம இருந்துக்கிட்டே இருக்கலாம். அது manoramma வந்து சினிமாவில் நடிக்க அவங்க நாடகத்துறையிலலாம் இருந்தப்ப அவங்கள சினிமா துறைக்கு அழைத்து வந்தது ஏறத்தாழ வந்து வாய்ப்பளிப்பதற்காக வேண்டி அழைத்து வந்தது வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் அந்த வாய்ப்பளிப்பதற்கு காரணமாக இருக்கிறார். ஆனால் அவர் வந்து என்ன பண்ண, கதாநாயகன் நடிக்க தான் அவங்க வர்றாங்க. சில படங்களும் நடிச்சிருக்காங்க அவங்க. அப்படி இருந்த அவங்ககிட்ட அவர் கண்ணதாசன் சொல்லியிருக்கிறாரு, கதாநாயகனா ஒரு சீசனில் உனக்கு முடிஞ்சிடும் மார்க்கெட்டு, இது மாதிரி காமெடி கேரக்டர் நீ பண்ணேன்னா எவர் கிரீனாக நீ இருந்துக்கிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா அதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால ஒரு ரவுண்டு வரைக்குமே நாகேஷ் manoramma ஜோடி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். பழைய ஜோக்ஸ் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஜோடியாக இருப்பாங்க. சோராம் சாமியோடைய எல்லா படத்துலையும் இருந்திருப்பாங்க. பின்னாடி அவங்க கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறி அவங்களுடைய அந்த உடல்நல நலிவுற்று மரணிக்கிறதுக்கு சில காலத்துக்கு முன்பு வரைக்குமே தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத கேரக்டராக, ஒரு நடிப்பு அரக்கியாகத்தான் வந்து ராட்சசியாகத்தான் வந்து manoramma அவர்கள் திகழ்ந்தார்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு எப்படி வந்து நடிப்பில் வந்து ஒரு ஒரு அபாரமான ஆற்றலோ அப்படிப்பட்ட ஒரு பொம்பளை சிவாஜின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு, இது பாரதி ராஜா சொன்ன வார்த்தை, என்னுடைய வார்த்தை இல்லை, ஒரு பெண் சிவாஜி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த அம்மா ஒரு பெரிய ஒரு அற்புதமான நடிப்பாற்றல் மிக்கவளாக இருந்தாங்க. அதனால் இவங்களுக்கு சேஃப்டி வந்து இந்த மாதிரி தொடர்ந்து வந்து காமெடி நடிக்கிறது தான் சேஃப்டி. அதை மீறி ஏன் அவங்க நடிக்கிறாங்கன்னா, நீங்கள் பல கோடி ரூபா சம்பளம் வாங்குவாங்க. வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு நாள் கால் ஷீட்டுக்கு வந்து காமெடியனுடைய சம்பளம் வந்து பத்து லட்ச ரூபா வரும். அப்போ நீங்கள் வந்து பத்து நாள் நடித்தாங்கன்னா, அப்போ நீ யோகி பாபுவே எடுத்துங்களேன், யோகி பாபுவுக்கு டூப்பு போட்டு அவர் மாதிரியே முடி வளர்க்குற ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து அவர் முக்கியமான ஷாட்டில் வந்து அவர் வருவார். மிச்ச விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அடிதடி காட்சி மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா டூப் போட்டு எடுப்பாங்க. ஏன்னா அவருக்கு டைம் இல்லை, யோகி பாபுக்கு டைம் இல்லை. yogi babu வந்தால் அந்த படம் ஓடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துருச்சு. அது பெரிய வேடிக்கை என்னென்னா, அவர் பேர் பாபு, அவர் எப்படி yogi babu ஆனார்னா, தன்னை கதாநாயகனாக ஆக்குவதற்காக அமீர் வந்து எடுத்த படம் யோகி. அந்த படம் ஓடலை, அதில் அறிமுகமானவர் இவர். அந்த பேரில் அவர் yogi babu ஆனவர், அவர் பல படங்களை கதாநாயகனாக நடிச்சிட்டார். இப்போ யாருக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும் சினிமா, எங்கே போய் ரீச் ஆகும், எவ்வளோ விளைவுகளை ஏற்படுத்தும், எவ்வளோ வசூலை ஏற்படுத்தும், எவ்வளோ சக்ஸஸை கொடுக்கும் அப்படின்னு சினிமாவினுடைய அதிர்ஷ்டம் வந்து எந்த புள்ளியில் தொடங்கும், எந்த புள்ளியில் வந்து அது முடிவடையும் அப்படிங்கிறது யாராலையுமே கணிக்கவே முடியாத ஒரு இடம் அது. அதனால் கதாநாயகர்கள் என்ன நினைக்க, எவ்வளவு சம்பளங்கள் வாங்கினாலும் எவ்வளவு பெரிய பாராட்டுகள் பெற்றாலும் அவனை பார்த்து நாலு பேர் கேட்க போக சிரிக்கிறாங்கல்ல, அதை தாண்டி ஒரு இமேஜ் இல்லைல்ல, அந்த இமேஜுக்காக சில படங்கள் அவங்க நடிக்கிறாங்க. ஆனால் காலத்தால் வந்து எல்லா முறையுமே வந்து தொடர்ந்து வந்து அப்படி வந்து நடிக்க நடிக்க முடியுமான்னு பார்த்தா யதார்த்த கதைகளுக்குள்ளே நடிக்க முடியும். ஆனால் அவங்களே சூப்பர் ஹீரோயிசமாக ஒரு படத்தில் அவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து மறுபடியும் வந்து ஒரு பெரிய தோல்விக்கு தான் அது வழிவகுக்கும். அதனால் கவுண்டமணிலாம் பல முறை கதாநாயகனாக தோற்றிருக்கார். அதனால் கதாநாயகனாக வந்து நகைச்சுவை நடிகர்கள் பாதையை தேர்வு செய்வது அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான்.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இருபத்தி மூணாம் புலிகேசி வடிவேலுக்கு ஒரு பெரிய வெற்றியை தந்தது. அதன் பின்னர் வருகின்ற படங்கள் அந்த அளவுக்கு உயரத்தை தொடலை அப்படின் போது இப்போ ந நாகேஷ்லாம் காமெடியனாக அறிமுகமாகி கதாநாயகனாக வந்து மீண்டும் அந்த கதாபாத்திரங்களுக்குள்ளே அவங்களால போக முடியுது என்ன நினைச்சாரு.
இல்லை மறுபடியும் வில்லனாகவும் நடித்தார்.
அப்போ அந்த அந்த எண்ணத்துக்குள்ளே ஏன் வர முடியாத ஒரு சூழல், அந்த இமேஜ் தடுக்குதா அவங்கள?
அபூர்வ இல்லை, அது எப்படின்னா ஆடியன்ஸ் எல்லாரும் ஏற்றுக்குருவாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ திடீர்னு சூரி வந்து ஒரு கொடூரமான வில்லனா நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆடியன்ஸ் வந்து அதை ஏற்றுக்குருவாங்களா அப்படின்னு ஒரு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, ஆடியன்ஸ் ஏற்றுக்கிறதுங்கிறது அவங்கள ஏற்றுக்கிறது அல்ல, அந்த கதாபாத்திரத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு இயக்குனரினுடைய செயல்பாடு, கதாசிரியனுடைய செயல்பாடு. சில நடிகர்களுக்கு சில இமேஜ் வந்து ஒத்து வராது. இப்போ உதாரணத்துக்கு சசிகுமார் வந்து அவர் வந்து கொடைக்கானலில் கான்வென்ட்டில் படித்து ஒரு ரொம்ப வசதியான சூழலில் வளர்ந்தவர். அவர் கிராம படங்களில் அறிமுகமாயிட்டார், சுப்பிரமணியபுரம் மாதிரி படங்கள்ல வந்து அறிமுகம். ஆனால் அவர்னால பேண்ட் ஷர்ட்டு போட்டு ஒரு படம் நடிக்க முடியல. அப்போ வந்து என்னென்னா, அவர் சொந்த வாழ்க்கையில் அவர் ஒரு வேறொரு வாழ்க்கையில் இருந்திருக்கிறாரு. ஆனால் அந்த வாழ்க்கையவே திரைப்படமாக எடுக்க முடியுமான்னு கேட்டால் ஆடியன்ஸோட இமேஜ் வந்து சசிகுமாரை வந்து ஒரு அழுக்கு லுங்கியோடையும் ஒரு ஒரு கிராமத்தை மாதிரியும் இன்னொரு ராமராஜன் மாதிரியும் தான் பார்க்க அவங்க விரும்புகிறாங்க. அவர் கோட்டு போட்டார்னா அவங்களுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அது அது அந்த கதை அமைப்பு சில நேரம் பொருந்தாமல் போய்விடுகிறது. அப்படி தான் நீங்கள் வந்து ராஜ்கிரண் மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வந்து வேட்டியை தாண்டியே நடிக்கல அவங்கெல்லாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த கெட்டப்போடு அவங்க நம்பிட்டாங்க, அந்த கெட்டப்புக்கு அவர் தான் பொருத்தமானவர் அப்படின்னு நம்பிட்டாங்க. அதனால திடீர்னு ராஜ்கிரண் வந்து சிபிஐ ஆஃபீஸராக காமிச்சாங்கன்னா ஆடியன்ஸு பதட்டம் ஆயிடுவாங்க. அதனால் சீவலப்பேரி பாண்டி படத்துல எல்லாம் நடிச்சு விட்டு நெப்போலியன் வந்து சிபிஐ ஆஃபீஸராக சில படத்தில் நடிக்கும்போது சீவலப்பேரி பாண்டியில் என்ன டைலாக் டெலிவரி பண்ணுவாரோ அதே மாதிரியே ஏழு என்னையா அப்படின்ற மாதிரியே பேசியிருப்பார். அப்போ இமேஜ் வந்து ஒட்டாது சில நடிகர்களோட. அதனால் ஒரு நடிகனுக்கு ஏதாவது ஒரு இமேஜ் வந்து ரொம்ப பொருத்தி போயிடுச்சுன்னா வேறு கதாபாத்திரங்களுக்கு பொருந்தாமல் போகக்கூடிய ஒரு அபாயமும் அதுக்குள்ளே நிகழும். அதனால் ஹீரோவுக்கான இமேஜ் அப்படிங்கிறது காமெடியன்களுக்கு பெரும்பகுதி வர்றதில்லை. அதனால தான் அவங்க காமெடி படங்களை நடிக்கிறது, எஸ்கேப் ஆகிறதுக்காக காமெடி படங்கள் நடிப்பாங்க. ஆனால் காமெடிங்கிறது எல்லாத்துக்கும் வராது. ஸ்கிரிப்ட் எழுதுகிறவனுக்கோ அது வந்து அது மாதிரியாக சிந்திப்பதற்கோ எல்லாருக்கும் அது வராதுங்கிறதுனால அதன் தொடர்ச்சியில் ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது, பஞ்சம் இருக்குது காமெடிக்கு. அது மாதிரியான படங்கள் வர்றதை ரசிகர்கள் ரொம்ப விரும்புகிறாங்க. அதனால தான் மதகத ராஜா மாதிரி படம்லாம் பயங்கர ஹிட் ஆகுது. ஒரு பழைய படம், அந்த படத்தில் நடித்தவங்க பாதி பேர் செத்துட்டாங்க எல்லாருமே. முக்கியமான நடிகர்களாக இருந்த மனோபாலா, மணிவண்ணன் எல்லாருமே உயிரோடு இல்லை. ஆனால் அந்த படம் வந்து மறுபடியும் வரும்போது ஜனங்க கொண்டாடுறாங்க. அப்போ மக்களுக்கு இன்னும் நகைச்சுவையில் ஒரு பஞ்சம் இருக்கிறது. அதை நிறைவேற்றுவதற்கான ஸ்கிரிப்டோ டைரக்டர்ஸோ ப்ரொடக்ஷன்ஸோ இப்போ இல்லை.
இப்போ இந்த மாதிரியான பஞ்சம் இருக்கிறதுனால தான் சந்தானம் போன்ற நடிகர்கள் மீண்டும் சிம்பு படத்தில் ஒரு காமெடிக்காக நடிக்கிறதுக்கோ இல்லை நட்புக்காக நடிக்கிறதுக்கோ திரும்ப வராங்களா?
இல்லை, அவர் சிம்பு வந்து வந்து ஒரு கலக்கப்போவது யார் மாதிரியான காமெடி டைம் மாதிரியான விஷயங்களுக்குள்ளே சுற்றிட்டு இருந்த ஒருத்தரை சந்தானத்தை சின்ன திரையில் இருந்து பெரிய திரைக்கு கொண்டு வந்து சேர்த்தது யார் அப்படின்னா சிம்பு தான் கொண்டு வந்து சேர்த்தார். அதனால் சந்தானம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற சினிமா வாழ்க்கை என்பது சிம்புவால் தொடங்கி வைக்கப்பட்டது. அதனால் அந்த நன்றி கடன் அவருக்கு இருக்குது. இப்போ வந்து vijay சேதுபதியை வந்து சீனராமசாமி தான் வந்து தென்மேற்கு பருவக்காற்றில் அறிமுகப்படுத்துகிறார். அப்போ அதற்காக என்ன செய்கிறாருன்னா சீனராமசாமிக்கு வந்து பல படங்களை அவர் நடித்து கொடுப்பதற்கு காட்ஷீட் கொடுக்குறாரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு பெரிய ஹீரோயிசம் சார்ந்த படங்களை அவர் எடுக்க மாட்டார். இவருடைய வளர்ச்சி வந்து அபாரமாக போகிற போது கூட அவர் தர்மதுரை மாதிரி படங்கள் நடிக்கும்போது அந்த இமேஜுக்கு வந்து பொருந்துமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம இவர் ஒரு அவார்டு ஃபிலிம் எடுப்பார், ஒரு சென்டிமெண்ட் படம் எடுப்பார் சீனராமசாமி. அதனால் அந்த படத்தில் நம்ம நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னு நினைக்காம vijay சேதுபதி போய் அவர் படங்களில் நடிக்கிறார். அதே மாதிரியான ஒரு தன்மை தான் வந்து சிம்பு கூப்பிட்டா நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்ச்சியின் அடிப்படையில், நன்றி கடனின் அடிப்படையில் தான் சந்தானம் வந்து மீண்டும் நான் காமெடியை நான் வந்து நான் வர்றேன், உங்களுக்காக எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு பண்பாட்டின் அடையாளம். அதனால் அது வந்து அது சந்தானத்தை காமெடியை நான் பார்க்கத்தான் மக்கள் விரும்புகிறாங்க. ஒரு ஹீரோவை பார்க்க மக்கள் வந்து பெரிய அளவில் விரும்பலை. அதை மீறி அவர் சில படங்கள் நடிக்கிறார். ஒன்று ரெண்டு படம் ஓடின உடனேயே ஓவர் கான்ஃபிடென்ஸை உருவாக்குவாங்க. சுற்றி இருக்கிறவங்க எப்போவுமே சினிமாவுக்குள்ளே ஒரு ஜால்ராக்கள் மாதிரி என்ன செய்வாங்கன்னா, உங்களுக்கு பயங்கரமான ஒரு ஓப்பனிங் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்ட போய் தேட்டரில் போய் பார்த்தா தான் தெரியும் பதிமூணு பேர் பார்க்குறானா பன்னெண்டு பேர் படம் பார்க்குறானாங்கிறது. ஆனாலும் உண்மையாகவே காமெடி இருக்குது, உண்மையிலேயே அந்த ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குன்னா அதை பார்ப்பதற்கு ரசிகர்கள் தயாராக இருப்பாங்க.
நன்றி சார்.